Hi friends, நான் அபராஜிதா சரவணன், Passion Garden. இன்றைக்கி நாம் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கார்டனில் என்னென்ன plants இருக்குன்னு பார்க்கலாம். நிறைய rare variety seeds Krishna home garden YouTube சேனல்லேருந்து ஃப்ரீயாக எனக்கு சீட்ஸ் சென்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் சிலது விதைச்சிருக்கேன், மற்ற சீட்ஸ் பாட்ஸ் ரெடி பண்ணிவிட்டு விதைக்கலாம்னு இருக்கேன். அப்படியே நம்ம கார்டனில் ஆல்ரெடி என்னென்ன plants வச்சுருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். துளசி செடியும் ஃப்ரெஷ்ஷாக இல்லாததுனால அதையும் வேறு துளசி செடி மாற்றி வச்சுருக்கேன். ஒவ்வொன்றா பார்க்கலாம். வாய்ஸ் ஓவர் கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, சாரி ஃப்ரெண்ட்ஸ். இப்போது வீடியோ பார்க்கலாம் வாங்க. Krishna home garden YouTube channel link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சீட்ஸ் உங்களுக்கு வேணும்னா அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நம்பரும் கொடுத்துருக்கேன். gardening வீடியோஸ் பார்க்குற, gardening செய்கிற ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள்.
துளசி செடி வேற ஒரு புது செடியாக வச்சாச்சு. இது பழைய செடி. எனக்கு ஃப்ரீயாக வந்த சீட்ஸ் ராம் சீதா, காந்தாரி மிளகாய், பச்சை கத்திரி, குண்டு சுரை, நீட்டு பொரியல் தட்டை, பச்சை மற்றும் சிகப்பு, நாட்டுப்பாகல், மூக்குத்தி அவரை, சிறகு அவரை, கஸ்தூரி வெண்டை, சிவப்பு தண்டுக்கீரை, கொத்து பீர்க்கன், பழவெள்ளரி, அந்திமல்லி, காஸ்மாஸ், மயில்மாணிக்கம், வாடாமல்லி இத்தனையும் எனக்கு ஃப்ரீயாக தான் கொடுத்துருந்தாங்க. கொரியர் சார்ஜ் மட்டும் 60 ருபீஸ் ஜிபே பண்ணியிருந்தேன். 2 டேஸ்லேயே வீட்டுக்கு வந்துருச்சு சீட்ஸ் எல்லாமே. எல்லா சீட்ஸுமே குவாலிட்டியாக நல்லா இருந்தது. Thanks to Krishna home garden. First சிறகு அவரை. கொஞ்சம் மண் அதிகமாக தேவைப்படும் இந்த செடிக்கு. இது சிறகு அவரை விதைக்க போகிறோம். 2 விதைகள் போடலாம். ஃபஸ்ட்டு ஒரு விதை இருக்குது வீட்டில், ஓரளவுக்கு இப்படி போட்டு விட்டுட்டா. இதில் வந்து மூக்குத்தி அவரை இப்போ இதுலேயே நேற்று ஏலக்காயெல்லாம் போட்டு விட்டுருக்கேன். விதை எது வருதோ வரட்டும், தண்ணி தெளித்து விட்டுறலாம் அப்புறமா. போட்டியா? அப்புறம் இதில் வந்து காந்தாரி மிளகாய் போடலாம். காந்தாரி மிளகாய் இதில் வந்து கஸ்தூரி வெண்டை, கஸ்தூரி வெண்டை அப்படின்ட்டு ஒரு காய்கறி இருக்குது. நல்ல மண்ணுன்னு காட்டணும், அவ்வளோதான். இந்த பருப்பு போடலாம் கொஞ்சம்.
ஓகே, இது சிகப்பு கீரை, தண்டு கீரை. எடுக்கிறியா?
ம், எடுக்கிறேம்மா.
எடுக்க முடியல, கொஞ்சம் நிழலில் வச்சிடணும். இதை வரும், கண்டிப்பாக வரும். இதெல்லாம் இது எல்லாமே வரும், நிழலில் வச்சிடணும்.
என்ன இது?
தட்டை சிகப்பு பச்சை தட்டைப்பயிர், காராமணின்னு அர்த்தம் அது பேர். எது எது வருது வரல அதெல்லாம் தெரியாது.
ம் ம்
இங்கே பாரு, இதுவா இது காஸ்மோஸ். இது எல்லாமே நிழலில் வச்சா கொஞ்சம் முளைச்சி வர்றதுக்கு வாய்ப்பு, ஒரு 80% வாய்ப்பு இருக்குது. நல்ல அழகான நிழல் பாங்கான இடத்துல வச்சுட்டா.
ம்.
3 விதை இருக்குது. இதோ இதில் கொஞ்சம் போடலாம்.
இப்போ என்ன விதமா போடுறேன்?
இது அந்தி மல்லி,
ஓகே.
2 விதைகள். அம்மா வெயில்மா, செம்ம வெயில்மா. இதெல்லாம் எடுத்துடணும்.
இது என்னம்மா இது?
இது ஆனியன் தான் இருக்குது. இது வாடாமல்லி நம்ம போடுறோம். அது தெரியல விதைகளில் எப்படி இருக்குன்னுட்டு.
ஓகே. ம்.
கத்திரி இருக்குது இன்னும் கொஞ்சம். இது ஒரே ஒரு இதுக்கு இருக்கு. இதில் பச்சை கத்திரி போட்டு விட்டுறலாம். பச்சை கத்திரி நல்லா வரணும், எல்லாமே நல்லா வரணும். சும்மா வெயில், நீ கிளம்பிடு.
Okay.
Krishna home garden YouTube channel link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. free seeds வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சீட்ஸ் எல்லாமே முளைச்சி வந்தப்புறம் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you.